Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா வெண்டைக்காய் மோர் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வெயில் காலத்தில் குழம்பு சாதத்துக்கு அப்புறம் கொஞ்சோண்டு மோர் ஊற்றி சாப்பிடுவோம். அதனால் இன்றைக்கி வந்து மோரையே வந்து குழம்பா வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் வெண்டைக்காய் சேர்த்துட்டா இன்னும் நல்லா இருக்குமேனு வெண்டைக்காய் மோர் குழம்பு இன்றைக்கி நம்ம வச்சுருக்கோம். பல ஹோட்டல்லையும் கல்யாண வீடுகளையும் நம்ம சாப்பிட்ருப்போம். அந்த மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். புளிச்ச கெட்டி தயிர் எடுத்துக்காங்க. அதே போல் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். தேங்காய், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், ஜீரகம் இதை மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வெண்டைக்காய் வந்து ஒரு ஐம்பது கிராம் சொல்லலாம், ஒரு நாலஞ்சு வெண்டைக்காய். இதையும் நல்லா அலசிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பேஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு தாளிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது லைட்டாக தண்ணி சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெண்டைக்காயை நல்லா வதக்கணும். ஆயில் இல்லாமல் ஃபஸ்ட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆயில் சேர்த்துட்டு வதக்குனீங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். வெண்டைக்காய் நம்ம வதக்குறதுலேயே வந்து பாதி வெந்துடணும். ஏன்னா மோர் குழம்ப ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இதை வந்து மண் சட்டியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், நல்லெண்ணெயில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா, அதே போல் காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்ருங்க. வதக்கும் போதே பார்த்திங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் பெருங்காயத்தை சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடணும் அதையும். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வெண்டைக்காய் எடுத்து இதில் சேர்த்துடலாம். வெண்டைக்காயும் ஒரு தடவை நல்லா வந்து வதக்கி விட்டுறணும். இந்த வதக்குறதுல வெண்டைக்காய் நல்லா சாஃப்ட் ஆயிடணும். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை தண்ணி கலந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. புளிச்ச தயிர் இருக்குது பாருங்கள் கெட்டியாக, அதை வந்து மோராக்கி தான் இந்த குழம்புல நம்ம வந்து சேர்க்கணும். தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா மோர் குழம்பு நமக்கு ரெடி. ரொம்பவும் வந்து கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக ஒரு கொதி வந்துட்டால் போதும். நம்ம ரசம் எப்படி ஆஃப் பண்ணுவோம் அந்த மாதிரி நல்லா நைட்டாக நுர வந்த மாதிரி இருக்கும். அப்போவே நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான வெண்டைக்காய் மோர் குழம்பு நமக்கு வந்து ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.